ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீத புஸ்தகம் 29:11 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட இரண்டு முறை தம்முடைய ஜனத்திற்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தமது ஜனத்தை அதிகமாக நேசிப்பதினால் இந்த இடத்துல இப்படிப்பட்ட வார்த்தை தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். இந்த தேவன் தமது பிள்ளைகளை எந்தளவாய் நேசிப்பார் என்றால் அவர்கள் பலனை குறித்தும் சமாதானத்தை குறித்தும் ஆசீர்வாதத்தை குறித்தும் அவர் மிகவும் அக்கறை உள்ளவராக தான் இந்த வார்த்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலே கூட இந்த வார்த்தையின் பிரகாரம் தேவன் தமது ஜனத்தை, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். முதலாவதாக தம்முடைய ஜனத்தை நேசித்து அவர் என்ன செய்கிறார் என்று நாம் பார்ப்போம் என்றால் பலன் தருகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல பலன் இல்லாதபடிக்கு அநேகர் சோர்ந்து போயிருக்கிறார்கள். பலன் குறைந்து அநேக பிரச்சனைகளை நிமித்தமாக, போராட்டங்களை நிமித்தமாக, அநேக துன்பங்களை நிமித்தமாக, வியாதி நிமித்தமாக எல்லா ஜனங்களும் பலன் குறைந்திருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நேசிக்கிற அவர்களுடைய பிள்ளைகளை தேவன் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகிற, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் தேவன் ஒவ்வொரு நாளும் தமது பிள்ளைகளை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் அநேக சோர்வுகள், அநேக பிரச்சனைகள், அநேக வியாதிகள், போராட்டங்கள் நிறைந்த இந்த உலகத்துல நமக்கு பலன் குறைந்து விடுகிறது. ஆனால் தமது ஜனத்தை தேவன் நேசிப்பதினால தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இதை நாம் ஒருபோதும் மறந்து போகாதபடி தேவன் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த பலனை ஒவ்வொரு நாள் அதிகாலை வேளையில தேவ சமூகத்துல நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் தேவன் அந்த பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். பலன் கொடுப்பது மாத்திரமல்ல, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது தேவன் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக தேவன் தமது ஜனத்தை நேசித்து கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால் சமாதானமாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்துல சமாதானத்தை பெற்றுக்கொள்ள எந்த ஒரு வழியும் இல்லை. ஆனால் தேவன் தமது பிள்ளைகளுக்கு சமாதானம் கொடுக்கிறார். இதையும் நாம் ஒவ்வொரு நாளிலும் தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள வேண்டும். சமாதானம் இன்றி தவிக்கிற அநேக மனிதர்கள் உண்டு. அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார்கள் சமாதானமின்றி. ஆனால் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் சமாதானத்தை அருளுகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் சமாதானத்தை உங்களுக்காக வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிற வேத வசனத்தின் பிரகாரம் தேவன் நமக்கு சமாதானத்தை ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இந்த பூமியில வந்தாலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் சமாதானம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, தமது ஜனத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஆசீர்வாதம் இல்லை என்றால் நாம் சாபத்திற்குள்ளாக மாறிவிடுவோம். தேவன் அப்படிப்பட்ட சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி தேவன் கல்வாரி சிலுவையில் நமக்காக இரத்தத்தை சிந்தி நாம் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக எல்லா சாபங்களையும் உடைத்து தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை இந்த பூமியில நமக்காக வைத்திருக்க, அதுவும் தமது பிள்ளைகளுக்காக ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்களையும் தேவன் தமது பிள்ளைகளை உங்களையும் என்னையும் நேசித்து இந்த ஆசீர்வாதங்களை தம்முடைய பிள்ளைகளுக்காகவே தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் அதிகாலை வேளையில ஒவ்வொரு புதிய நாளிலும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பீர்கள் என்றால் மெய்யாகவே இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் தேவன் தமது ஜனத்திற்கு பலன் கொடுத்து அடுத்ததாக சமாதானத்தை அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று வார்த்தைகளையும் தேவனிடத்திலிருந்து இந்த நன்மைகள் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பதனால் தேவ சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். யாரும் சொல்ல முடியாத வார்த்தை, யாரும் கொடுக்க முடியாத இந்த வார்த்தையை தேவன் எங்களுக்காக நீர் வைத்திருக்கிறதற்காய், எங்களுக்காக நீர் கொடுக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலன் இழந்து, சமாதானத்தை இழந்து, ஆசீர்வாதத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நேசித்து அவர்களுக்கு பலனை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து இந்த பூமியில இந்த புதிய நாளில நீர் எங்களை நடத்த போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுக்கிற உம்முடைய பலனுக்காய், உம்முடைய சமாதானத்துக்காய், உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய் இந்த புதிய நாளிலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.